என்ன விக்ரம் அடி பலமாக விழுந்துருச்சு போலயே. நீங்கள் போட்ட ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் பண்ண பர்ஃபார்மன்ஸு, அப்புறம் நல்லவன் மாதிரி ஒரு போர்வையை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே மற்றவங்களெல்லாம் மேனிப்புலேட் பண்ணி ஒரு மாதிரி ஆட்டத்தெல்லாம் ஆடி வச்சிங்களே, கடைசியாக சுபிக்ஷாவுடைய ஆட்டத்தை முடிச்சு விட்டீங்க, வியானாவுடைய ஆட்டத்தை முடிச்சு விட்டீங்க. அப்போது தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்கிறது கரெக்டு தான். மறுபடியும் அவங்களே வந்து உங்களை வச்சு செஞ்சால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். குறிப்பாக இந்த வக்ரம் விக்ரம் அப்படிங்கிற பேர் கரெக்டாக சூட் ஆகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வியானா அவர்கள் வந்து விக்ரமை பார்த்து சொல்கிறாங்க. மக்களே யோசிச்சு பாருங்கள், அண்ணன் தங்கச்சியாக பழகிட்டு இருந்த ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் இப்படிலாம் மாறி மாறி அடிச்சுக்கிறத பார்த்தாக்கா கண்களிலிருந்து கண்ணீர் வருது. விக்ரம் சாரி விக்ரம், நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அழ போகிறீங்க எனக்கு தெரியும், வெளியே கூட போயிடுவீங்கன்றதும் எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, விமர்சனங்களை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்களே, ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஓகே மக்களே, வியானா அவர்கள் வந்து விக்ரம் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபேஸ் டு ஃபேஸ், நேருக்கு நேராக உக்காந்து முகத்துக்கு முன்னாடி வக்ரம் விக்ரம் அப்படிங்கிற பேர் கரெக்டாக சூட்டபுளாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வியானா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் பண்ண வேண்டியது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியானாவுக்கு இல்லை, பார்வதிக்கு தான். ஏன்னா பார்வதியெல்லாம் ஒரு 30 நாளுக்குள்ளரையே வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரமுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ வந்து வக்கரத்தோட தானே எல்லா வேலையும் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க 93வது நாள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, 93 94வது நாள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க 30 நாள்லேயே சொல்லிட்டாங்க விக்ரம் யார் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ அதுக்கடுத்து தான் கிரிட்டிசிசத்தை கொஞ்சம் கூட, அதாவது கிரிட்டிசிசத்தில் சி அப்படின்ற ஒரு வார்த்தை, அந்த எழுத்தை கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரொம்ப கரெக்டாக தானே இருக்குது. ஏன்னா இவங்க மேலே கிரிட்டிசிசம் அப்படின்னு சொல்லி வச்சாவே இந்த மனசு எப்படி தெரியுமா ரியாக்ட் பண்ணுவார்? ஐயோ நான் எவ்வளோ நல்லவன் தெரியுமா, என்ன போய் நீ வந்து கிரிட்டிசிசம் வந்து பண்ணிகிட்டு இருக்க, என்னது இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் வந்து கொடுப்பாப்புல. அதுக்கடுத்து திவ்யாவை பற்றி பேசுகிறாப்புல. ஒருத்தரை பார்த்து நீங்கள் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி ஃப்ராட் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃப்ராடு தான் அப்படின்றத கிளியராக வந்து சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு ஃப்ராடு தான் அப்படின்றத சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி தெருக்கி விட்ருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ மனுஷன் இதனால தான் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டுருங்கடாப்பா, வணக்கம் பிக் பாஸ், நன்றி, நான் கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காப்புல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு என்னென்னா இதெல்லாம் ஆல்ரெடி ப்ரிடிக்டபிள், ஆல்ரெடி ப்ரிடிக்டட். நம்ம சேனல்லே நிறைய தடவை வந்து விக்ரம் அவர்களை வக்கரம்னு சொல்கிறதுக்கே நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. பட் ரிட்டர்னாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு 30 நாள்லேயே வந்து பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் பார்வதி எவனும் நம்பலை. இப்போது அவன் அதாவது விக்ரம் கூடவே இருந்த தங்கச்சி அவர்களே வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது உங்களை வந்து வக்ரம் மாதிரி தான் வந்து தெரியுது. உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்களே ஒரு Fraud மாதிரி தான் வந்து தெரியுது. ரொம்ப மேனிப்புலேட்டிவாக வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்கும்போது அப்ளாஸ் வந்து கொடுத்தே தீரணும் போல் வந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, வியானா விக்ரம் அவர்களை கேட்குறீங்களே, கொஞ்சம் சேண்ட்ரா அவர்களையும் கேட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். பார்ப்போம், சூன் கண்டிப்பாக இதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து கிரியேட் ஆகும், கண்டிப்பாக கேட்கப்படும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.